நான் ஹாஸ்டல்ல தங்கலான்னு தான் புறப்பட்டேன். அதுக்கு முன்னால உன் கையால சாப்பிட்டு போகணும் தான் இங்க வந்தேன். திருப்தியா சாப்பிட்டேன். இது போதும்க்கா, வரட்டுமா? மீனா, உன் நிலைமை இப்படியாடி ஆகணும்? உடைந்து போனாள் பிரேமா. என்ன இது, அழாத. நீ இப்படி அழுதா நான் எப்படி தைரியமா இருப்பேன்? சந்தோஷமா அனுப்பி வை. போய் வாடி, அப்பப்ப வந்துட்டு போ. சரிக்கா, வரேன் என்று அவளிடமும் அத்தையிடமும் சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள். அவள் போகும் பாதை ஒரே நேர்கோட்டாய் போய்கொண்டே இருந்தது. நிழலுக்கு ஒதுங்க ஒரு மரமும் தென்படவில்லை. எங்கே போவது? நான் பாட்டிற்கு ஹாஸ்டல்ல தங்க போறேன்னு சொல்லிட்டு வ வந்து விட்டேன். எப்படி தங்க முடியும்? வேலையும் இல்லை. கையில் இருக்கிற பணத்தை வைத்துக்கொண்டு எத்தனை மாசம் ஓட்ட முடியும்? வேலை கிடைக்கும் வரைக்குமாவது பிரேமா வீட்டில் தங்க இடம் கிடைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். என்ன பண்ண போகிறேன்? சோர்ந்து போய் ஒரு கல்லின் மீது அமர்ந்து விட்டாள். எவ்வளோ நேரம் அமர்ந்திருந்தாலோ அவளுக்கே தெரியாது. அருகில் ஒரு கார் வந்து நின்றது. சப்தம் கூட அவளை கலக்கவில்லை. சரிதான், இங்க போதி மரம் கூட இல்லையே, இங்க உட்கார்ந்து தவம் பண்ற? குரல் கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். மாதவன் கார் மீது சாய்ந்தபடி இவளை பார்த்து கொண்டிருந்தான். மாதவன் மாலினியின் கணவன். மாமா. ஆமாம் என்றான் அவனைப் போலவே. நீங்க எங்க இங்க? அதேதான் நானும் கேக்குறேன், நீ எங்க இங்க? ஒண்ணுமில்ல மாமா, சும்மாதான். சில கணங்கள் அவளையே பார்த்த மாதவன் தலையாட்டி கொண்டான். இங்க பக்கத்துல உங்க பிரேமாக்கா வீடு இருக்குல்ல? ஆ, ஆமா மாமா. அங்க போயிட்டு வந்தியா? ம். மேலும் மேலும் கேள்வி கேட்க கேட்டு கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. என்னால புரிஞ்சிக்க முடியுது மீனா, உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்க வேண்டாம். உனக்கு இப்ப பாதுகாப்பான ஒரு இடம் தேவை. உன்னை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு இல்லையாமா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்து அழைச்சிட்டு போயிருப்பேனே. நல்ல வேலை, ஃபேக்டரியா போய் ஃபேக்டரி போயிட்டு திரும்பிட்டு இருந்தேன். உன்னை பார்த்துட்டேன். Thank God. வா, வண்டியில ஏறு. இல்ல மாமா, பரவாயில்ல. அவள் பேக்கை வாங்கி காரில் வைத்தான் மாதவன். ஏறு என்றான் அழுத்தமாய் உச்சரித்து. அதற்கு மேல் மறுப்பு சொல்லாமல் ஏறி அமர்ந்தாள். கணவனோடு காரில் வந்திரு வந்திறங்கிய மீனாவை பார்த்து அதிர்ந்தாள் மாலினி. என்ன ஷாக்காயிட்ட? உன் தங்கை மீனே மீனாவேதான். இப்படி வா என்று தனியே அழைத்து சென்று காதில் கிசுகிசுத்தான். இனிமே அவ இங்கேயே இருக்கட்டும், உள்ளே போ மீனா, அவளை கூட்டிக்கிட்டு போ மாலு என்றான் மாதவன். He he, வா வா மீனா, கையை பற்றி அழைத்துச் சென்றாள். யார் இது என்றால் எதிர்பட்ட மாமியார். மீனா அவளையும் பிரம்மாண்டமான அந்த பங்களாவையும் பார்த்து அசந்து போய்விட்டாள்.
மாலினி அக்கா இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்கிறாளா? மாலினியுடன் அவள் போனில் பேசியிருக்கிறாளே ஒழிய அவள் வீட்டுக்கெல்லாம் வந்ததே இல்லை. மாலினியும் அழைத்ததே இல்லை. என் தங்கை அத்தை என்றாள் தயக்கமாய். ஓஹோ என்று அலட்சியமாய் பார்த்துவிட்டு நகர்ந்தாள். யாரவ? சோபாமில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த மாமனார் கேட்டார். என் தங்கை. அப்படியா? நான் யாரோ புதுசா சர்வன்ட் அப்பாய் பண்ணியிருக்கீங்களோன்னு நினைச்சேன் என்றவர் மறுபடி பேப்பரில் தலையை கவிழ்ந்து கொண்டார். மாடிப்படி ஏறும்போது தாமோதரன் இறங்கிக் கொண்டிருந்தான். மாதவனின் அண்ணன், வீட்டின் மூத்த மகன். சென்ற வருடம்தான் அவன் மனைவி சுலோச்சனா ஹார்ட் ப்ராப்ளத்தில் இறந்து போனாள். அந்த வீட்டில் அண்ணன் தம்பி மட்டுமே, வேறு பெண் பிள்ளை இல்லை. தாமோதரன் மீனாவை பார்த்ததும் கண்களில் கேள்வி தொங்கி நிற்க மாலினியை பார்த்தான். மெல்லச் சொன்னாள் மாலினி. உம் என்று தலையை ஆட்டியபடி இறங்கி போய்விட்டான். மாலினி மீனாவை தன் அறைக்கு அழைத்து வந்து கதவை உட்புறமாய் தாளிட்டு விட்டு தங்கையை கோபமாய் முறைத்து பார்த்தாள். கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? படிச்சவதானே நீ? அரண்டு விட்டாள் மீனா. அக்கா, உன்னை யார் இங்க வர சொன்னது? கூட்டிக்கிட்டு வரணும்னு நான் உன்னை அப்பா சத்த அன்னைக்கே அழைச்சிருக்க மாட்டேனா? உடம்பு நிறைய நகையும் லாரி நிறைய சீர்சனத்தையுமா அப்பா என்னை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சார். நான் எப்படி காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கேன்னு நீ இப்ப வந்திருக்க. என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நீயே பார்த்த இல்ல உனக்கு கிடைச்ச வரவேற்ப. ஏண்டி என்னை அசிங்கப்படுத்துற? சரி சரி இருந்துக்க, அப்புறம் நான் தான் விரட்டி அடிச்சேனே என் புருஷன் என்ன கோவிச்சுக்க போறார். தப்பா நினைச்சுக்காத மீனா. விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்குன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமா ஒரு வேலையை தேடிக்க, என்ன சீக்கிரமா கிளம்புற வழியை பார் என்று சொல்லாமல் சொல்வது போல் இருந்தது. அவமானத்தில் உடல் சிலிர்த்தது மீனாவிற்கு. அமைதியாய் இருப்பதை தவிர வேறென்ன செய்ய முடியும்? ஆனால் மாலினி நிலையையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். பணக்கார வீட்டில் கட்டின புடவையுடன் படியேறியவள் என்னால் அவளுக்கு மரியாதை குறைவு ஏற்படக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து புறப்பட வேண்டும். அதற்கேற்போல் ஒரு வேலையும் தேடிக்கொள்ள வேண்டும். மீனாவிற்கு ஒரு சின்ன அறை ஒதுக்கி தந்தாள் மாலினி. இரண்டு நாள் ஓடி போனது. மீனா சும்மா இருக்கவில்லை. மாலினிக்கு எல்லா வேலையிலையும் ஒத்தாசையாக இருந்தாள். ஏ பொண்ணு, இப்படி வா. மாமனார் திரிவேதி அவளை அழைத்தார். சொல்லுங்க மாமா என்று அவர் அருகே சென்று பவ்யமாக நின்றாள். சூடா ஒரு காப்பி எடுத்துட்டு வா. ஓடு, சர்க்கரை வேண்டாம், அப்படியே கொஞ்சம் எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு எடுத்துட்டு வா விரட்டினார். இதோ வந்துட்டேன் என்று அடுத்த இரண்டு நிமிடத்தில் காப்பியோடு வந்தாள். பரவாயில்லையே, சுறுசுறுப்பாதான் இருக்க. அடியே பொண்ணு, உன் பேர் என்ன சொன்ன? மீனா. மீனா, இங்க வா.
அப்பா வலியில முகம் சுருக்கினாள் மாமியார் லக்ஷ்மி. என்னத்த பண்ணுது? கால் வலி தாங்க முடியல, கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடுறியா? குடுங்க என்று தைலத்தை வாங்கி அவளின் காலில் அம் காலடியில் அமர்ந்து கொண்டு காலில் தேய்த்து நீவி விட்டாள். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கடந்த போதும் போனால் போகட்டும் என்பது போல போதும் என்றார். அம்மாடி மீனா, தாம ரூமை கொஞ்சம் கிளீன் பண்ணிடு. வேலைக்காரி திடீர்னு லீவு போட்டுட்டா, ஒரு வாரம் வரமாட்டாளாம். சரி என்று மாடிக்கு போனாள். அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாதவன் கோபத்துடன் அம்மாவிடம் வந்தான். அம்மா, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? அந்த பொண்ணை இப்படி வேலை வாங்குற? ஏன் செய்யட்டுமே, அதுல என்ன தப்பு? கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவ தானே, இங்க வேலை செஞ்சா என்ன? சும்மாவா சோறு போட சொல்ற? அல்பத்தனமா பேசாதம்மா, அசிங்கமா இருக்கு, உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது என்று கூறி விட்டு போய் விட்டான். அந்த வீட்டில் மாதவனுக்கு தனி குணம்தான். இரக்க சுபாவம் கொண்ட நல்லவன். மீனாவை நல்லபடியாய் பாதுகாத்து நல்ல இளைஞனாய் பார்த்து அவளுக்கு மணமுடிக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்துடன் தான் இங்கு அழைத்து வந்தான். அவளை அம்மா வேலைக்காரி போல நடத்துவது பிடிக்கவில்லை. மீனா முதன் முதலே அந்த அறைக்கு சென்றாள். இங்கும் அங்கும் துணிகள் இறைந்து கிடக்க போர்க்களம் போல் காட்சியளித்தது. அறையில் யாரும் இல்லை. அறையை ஒட்டி இன்னொரு அறை இருந்தது. அட்டாச் பாத்ரூமாய் இருக்கும் என்று எண்ணியவள் அதை திறந்து பார்க்க ஆர்வப்பட்டாள். அறை சுத்தப்படுத்துவதில் தீவிரமானாள். கலைந்து கிடந்த துணிகளை மடித்து வைத்து தரையை பெருக்கினாள். இங்கொன்றும் அங்கொன்றும் சிகரெட் துண்டுகள் எரியப்பட்டிருந்தன. அவசர அவசரமாய் வேலை செய்வதில் இடுப்பில் வியர்வை கொப்புளங்கள் முத்தமிட்டிருந்த அழகை பார்த்து கொண்டிருக்கலாம் போலிருந்தன. பாத்ரூமிலிருந்து தலையை துவட்டியபடி வெளியேப்பட்டான் தாமோதரன். அவளை தன் அறையில் எதிர்பார்க்காத திகைப்பில் அப்படியே நின்று விட்டான். அவன் கண்கள் அவளை அங்குலம் அங்குலமாக நோட்டமிட்டன. சந்தன சிலை போன்ற உடம்பு, நீளமான அழகிய கண்கள், சிவந்த உடது, லேசாய் குழிவிழுந்த கன்னம், கொஞ்சம் தூண்டும் மோவாய். சாதாரண ஏழை குடும்பத்தில் இப்படி ஒரு தேவத அழகை காண்பது அரிது. பெண் உடம்பை தொட்டு நாளான அவன் கைகள் பரபரத்தது. மிக எதிர்ச்சையாக நிமிர்ந்தாள் மீனா. கடவுளே, சீக்கிரம் எனக்கு ஒரு வேலை கிடைக்க அருள் புரி. கண்மூடி பிரார்த்தனை செய்துவிட்டு படுத்தாள். அசதியாக இருந்தது. உடம்பெல்லாம் வலித்தது. இன்று வேலைப்பளு அதிகம். இரண்டு வேலைக்காரியும் சொல்லி வைத்தது போலவே லீவு எடுத்துக்கொண்டதால் எல்லா வேலையும் இவளே செய்ய வேண்டியதாயிற்று. மாதவன் அறையில் இருந்த தின நாளிதழின் வரி விளம்பர பகுதியை மட்டும் எடுத்து வந்திருந்தாள். அவளுக்கு ஒத்துப்போவது போல நாலஞ்சு வேலை வாய்ப்புகள் இருந்தன.
விடிந்ததும் முதலில் வேலையை அவற்றுக்கு அப்ளிகேஷன் எழுதி அனுப்ப வேண்டும். யோசித்துக் கொண்டிருந்தவள் டொக் டொக் என தன் அறை கதவு தட்டப்பட்டது. கேட்டு ஆச்சரியமாய் எழுந்து கதவை திறந்தாள். திறந்ததுதான் தாமதம். அவளை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தது ஒரு உருவம். கணமும் தாமதியாது அவளை இருக்க அணைத்து படுக்கையில் சாய்த்தது. அந்த பஸ் மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. குளிர்காற்று சிலுப்புடன் ஓடி வந்த ஜன்னலோரம் அமர்ந்திருந்த மீனாவை விடவிடக்கச் செய்தது. இருபதாவது முறையாக அந்த பேப்பரை எடுத்து படித்தாள். பாரிச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் வயதான அம்மாவை வீட்டோடு தங்கி கவனித்துக் கொள்ள ஆதரவற்ற விதவை பெண் தேவை என்ற முகவரியின் போன் நம்பரும் தரப்பட்டிருந்தது. மீனா போனில் தொடர்பு கொண்டாள். நேரில் வரச் சொல்லி ஒரு பெண்ணின் குரல் அழைத்தது. இதோ புறப்பட்டு விட்டாள். முந்தின நாள் நடந்த சம்பவத்தை இப்போது நினைத்தாலும் உடம்பு தூக்கி வாரி போட்டது. தாமோதரன் திடீரென்று தன் அறைக்குள் நுழைந்து அப்படி முறுக்கத்தனமாய் நடந்து கொள்வான் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. காட்டுப்புலியிடம் சிக்கிய மானாய் அவள் தப்பிக்க துள்ளினாள், துடித்தாள். அஜானுபாகுவாய் இருந்த தாமோதரிடமிருந்து அவளால் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. நல்ல வேளை கடவுளாய் பார்த்து அனுப்பியது போல மாதவன் அங்கு வந்தான். அவன் தாமதமாய் வீடு திரும்பியதுதான் உறக்கம் வராமல் பால்கனியில் நடந்தவன் அண்ணன் மீனாவின் அறைக்குள் நுழைவதை பார்த்து விட்டான். ஓடி வந்தான். தம்பியை அங்கு எதிர்பார்க்காத தாமோதரன் விக்கித்து போய் உடனடியாக வெளியேறினான். மீனா கூனி குறுகி அழுதாள். சாரிமா, வெரி சாரி. அழாத மீனா, எல்லாம் காலையில பேசிக்கலாம். இப்ப நீ படுத்து தூங்கு. மனசுல ஒண்ணும் வச்சுக்காதம்மா. குற்ற உணர்வுடன் மன்னிப்பு கேட்டுவிட்டு போனான் மாதவன். உடனடியாக மறந்துவிடக்கூடிய செயலா இது? கடவுளே, எனக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லையா? ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறாயே. இனி இங்கு ஒரு நிமிடம் கூட இருக்கக்கூடாது. விடிந்ததும் கிளம்பிவிட வேண்டியதுதான். இனி இந்த ஊரு நமக்கு வேண்டாம் என்று முடிவு பண்ணியவள் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் கிளம்பிவிட்டாள். பேப்பரில் கண்ட விளம்பரம் அவளை ஈர்த்தது. தனக்கு எல்லா விதத்திலும் இந்த இடம்தான் பாதுகாப்பானதாய் இருக்கும் என்று தோன்றியது. புறப்பட்டு விட்டாள். மேட்டுப்பாளையம் வந்திறங்கி அங்கிருந்து குன்னூர் சென்றாள். தினகரன் எஸ்டேட்டை கண்டுபிடிப்பதில் அவளுக்கு அவ்வளவு சிரமம் ஏற்படவில்லை. மீனா முதல் காரியமாய் நெற்றிலிருந்த பொட்டை எடுத்து விசிறெறிந்தாள். எஸ்டேட்டை ஒட்டிய ஒரு பெரிய பங்களா இருந்தது. வாட்ச்மேனிடம் விபரம் சொன்னதும் உள்ளே சென்று யாரிடமோ கேட்டுவிட்டு வெளியே வந்தான். உங்களை வர சொன்னாங்க, நீங்க உள்ள போங்கம்மா என்று அனுப்பி வைத்தான். ஒருவித கிளியுடன் தான் உள்ளே நுழைந்தாள். கேட்டை தாண்டி விசாலமான புல்தரை நீண்டு கொண்டே போனது.
பழங்காலத்தில் கட்டப்பட்ட பங்களா. அங்கங்கு இக்கால நாகரிகத்திற்கு சேர்ப்ப ஆல்டர் செய்யப்பட்டிருந்தது. பழமையும் புதுமையும் சேர்ந்த அந்த பங்களாவில் தெய்வீகம் குடிக்கொண்டிருந்தது. பங்களாவின் முன்புறம் ஒரு அறை தடுக்கப்பட்டிருந்தது. அங்கு நடுத்தர வயதுள்ள பெண்ணொருத்தி நின்றிருந்தாள். நீங்க? என் பெயர் மீனா, சென்னையிலிருந்து வரேன். வாங்கம்மா, உங்களுக்காக தான் மேடம் காத்துட்டு இருக்காங்க, உள்ளே போங்க என்று அந்த அறைக்கதவை திறந்து அனுப்பினாள். அது அலுவலக அறை போன்ற அம்சங்களுடன் இருந்தது. உள்ளே நாற்பது வயது மதிப்புமிக்க பெண்மணி ஒருவர் கண்ணாடி கண்களில் இவரை ஏறிட்டார். வணக்கம். வணக்கம், உட்காருங்க. அமர்ந்தாள். நீங்கள் தான் மிஸ்ஸஸ் மீனாவா? ஆமாங்க. உங்க ஹஸ்பண்ட் எப்ப இறந்து போனாரு? போன வருஷம். ஐசி. குழந்தைங்க? இல்ல. ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியேம்மா, தைரியமா ஊரை விட்டு வேற வந்திருக்க. உன்னோட ரிலேஷன்ஸ் தடுக்கலையா? எனக்கு யாரும் இல்லைங்க. போன மாசம்தான் என் அப்பாவும் தவறிட்டார் என்று கண்ணாடியை கலற்றி பரிதாபப்பட்டாள் புனிதா என்கின்ற அந்த பெண்மணி. பொய் சொல்கிறோமோ என்கின்ற பயம் இவளுக்கு. என் பேர் புனிதா. இந்த பங்களாவோட நிர்வாகத்தை நான் தான் பாத்துக்கிறேன். குணவதி அம்மாவை கவனிக்க பொறுப்பான நல்ல பொண்ணா பார்த்து நியமிக்கிற பொறுப்பு என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. எங்க எம்டி ஐ மீன் குணவதி அம்மாவோட ஒரே மகன் இப்ப வெளியூர் போயிருக்காரு. ரெண்டு மூணு நாள்ல வந்துடுவார். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. நீ முதல்ல குணவதி அம்மாவை சந்திக்கணும். அப்புறம் உனக்கு திருப்தி என்றால் இந்த வேலை உனக்குத்தான். எனக்கு இப்பவே முழு திருப்தி தான். நான் இந்த வேலையை முழு மனசோட ஏத்துக்கிறேன். புனிதா சிரித்தாள். சரி, உனக்கு முழு நேரமும் இங்கேதான் வேலை. அம்மாவை அருகே இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். அம்மாவோட உடம்ப சுத்தமா வச்சுக்கணும். அம்மாவோட மனசு கோணாம நடந்துக்கணும். மாசம் ரெண்டாயிரம் சம்பளம். இங்கேயே தங்கிக்கலாம். சாப்பாடு இங்கேயே. மனசுல கொஞ்சம் கூட அசூசை இல்லாமல் அம்மாவை பராமரிக்கணும். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாங்க. நான் சிறுவயதிலேயே தாயை இழந்தவள். அதனால் என் தாயை போல் மாதிரி பார்த்துக்குவேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. என் கூட வாமா என்று அவளை அழைத்து சென்றாள் புனிதா. இடது கோடியில் விசாலமாய் இருந்த அந்த அறையை இரட்டை கட்டிலில் கிழிந்த நாராய் படித்திருந்தாள் குணவதி அம்மாள். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அந்த அம்மாவால் பேச முடியவில்லை. தலை வெள்ளை வெளேர் என்று நரைத்திருந்தாலும் முகத்தில் கலை களையும் கனிவும் இருந்தது. இவர்களை தலை சாய்து பார்த்தாள். அம்மா, இது மீனா. உங்களை இனி இவங்க தான் கவனிச்சுக்க போறாங்க. குணவதிக்கு ஏனோ மீனாவை பார்த்ததும் பிடித்து போய்விட கண்களால் அருகே அழைத்தாள். மீனா அவள் அருகே குனிந்தாள். அம்மா, கவலைப்படாதீங்க. நீங்க ரொம்ப சீக்கிரமா குணமாகி எழுந்து நடமாடுவீங்கம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள் அன்பாக மீனா.
குணவதி திருப்தியுடன் புனிதாவை பார்த்தாள். மீனா ஒரே நாளில் குணவதியோடு ஒட்டி ஒட்டி கொண்டு விட்டாள். இதற்கு முன் அவளை கவனித்துக் கொண்ட லீலாவதி என்கின்ற பெண் குணவதியால் பேச முடியாது என்ற காரணத்தை சாதகமாக்கிக் கொண்டு அவளை சரிவர பராமரிக்காமல் பால் பழமெல்லாம் அவளே சாப்பிட்டு தன்னை மெருகேற்றிக் கொண்டு கொண்டாலே தவிர நோயாளியை கவனிக்கவில்லை. அது மட்டுமின்றி அவளுக்கென குணமாகி வந்து பேசப் போகிறாய் என்ற தைரியத்தில் குணவதியின் கண்ணெதிரிலேயே அந்த வீட்டு பொருட்களை திருடி எடுத்துக்கொண்டு செல்வாள். பல நாள் திருடி ஒரு நாள் அகப்பட்ட மாட்டாளா என்ன? அவள் அம்மாவின் எதிரே கால் மேல் கால் போட்டு கொண்டு பாலை அருந்தி கொண்டிருந்ததை எதிர்ச்சையாக அம்மாவை பார்க்க வந்த தினகரன் பார்த்து விட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.